ஏற்கனவே நான் தான் சொன்னேனே, என்னவ தம் பக்கத்திலேயே நெருங்க விட மாட்டேங்கிறா. என்ன கோவப்படுத்துற மாதிரி இத மாதிரி ஏதாவது கேட்டா நானே விலகி போயிடுவேன்ல. அவளுக்கு பிரச்சனை எதுவும் கிடைக்கலனா ஏதாவது புதுசா ஒரு பிரச்சனையை அவளே கிரியேட் பண்ணுவா. நேத்து இதுதான் பாட்டி நடந்தது.
பவி உன்னை வேணும்னே ஒதுக்கலடா. உனக்கு ஹார்ட் வீக்கா இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. உனக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு தான் அவ ஒதுங்கி ஒதுங்கி போறா. தேவையில்லாம நீதாண்டா அவளை சந்தேகப்படுற. இதை எப்படிடா நான் உங்ககிட்ட சொல்லுவேன்?
என்ன பாட்டி யோசிக்கிற? இனி பவி கிட்ட நான் எதை பத்தியும் பேச போறதில்ல. ஆனா எதுக்காக என் பேரன்கிட்ட இப்படி நடந்துக்கிறேன்னு நீ கேட்கலாம் இல்ல? அவ வந்ததும் நீ கேளு பாட்டி. உண்மையிலேயே அவ என்ன சந்தேகப்படுறாளா? அப்படி அவ என்ன சந்தேகப்பட்டிருந்தா நான் வேற எந்த பொண்ணையும் காதலிக்கலேங்கிறத நீ அவளுக்கு புரியவை. இல்ல இப்படி ஏதாவது கேட்டு என் கோவத்தை சீண்டணும்னு நினைச்சிருந்தா அவளுக்கு நல்ல புத்திமதியை சொல்லிக் கொடு.
ஏமா, தேவ் உன்னை விட்டு விலகி இருக்கணும்னு தான் நீ அவனை சந்தேகப்படுற மாதிரி பேசுனியா?
இல்ல பாட்டி, உண்மையிலேயே அவர் வேற எந்த பொண்ணையாவது காதலிச்சிருக்காரான்னு தெரிஞ்சுக்கதா நான் அப்படி கேட்டேன்.
ஏன், எதனால அப்படி கேட்ட?
உன் புருஷனுக்கு ஒரு பொண்ணோட சாபம் இருக்கு. அந்த சாபம் தான் ஆட்டி படைக்குது.
அந்த சாமியார் சொன்ன மாதிரி அந்த பொண்ணு யாரு, அது என்ன சாபம்னு கண்டுபிடிச்சு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும் பாட்டி.
பவி, நான் ஒரு தடவை ஜோசியரை பாக்கறதுக்கு கோயிலுக்கு போயிருந்தேன். இப்ப நீ சொன்னியே இதே மாதிரிதான் தேவ் மேல ஒரு பொண்ணோட சாபம் இருக்குன்னு அவரும் சொன்னாரு. அப்போ அதை போக்குறதுக்கு என்ன வழின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவரு அதனால வர்ற கஷ்டங்களை அனுபவிச்சுதான் தீரணும்னு சொன்னாரு. அப்ப நான் அதை பெருசா எடுத்துக்கலம்மா. இப்ப நீ சொன்னதுக்கு அப்புறம்தான் இவ்வளவு கஷ்டத்துக்கும் காரணம் என்னன்னு எனக்கு புரியுது. பவி, உங்க கல்யாணத்துக்கு முடிவு பண்ண மறுநாள் தாலியும் முகூர்த்த புடவையும் எடுக்கலான்னு போயிருந்தோம்ல, அன்னைக்கு ஈவினிங் தேவ் கிளப்புக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருந்தான். போயிட்டு வீட்டுக்கு வந்த அவன் முகமெல்லாம் பேயறிஞ்ச மாதிரி வேர்த்து விறுவிறுத்து வீட்டுக்குள்ள வந்தான். நான் அவன்கிட்ட என்னடான்னு கேட்டதுக்கு அவன் சொன்ன விஷயம் ஐயோ எனக்கே அதிர்ச்சியா இருந்ததும்மா. அது என்னன்னா,
ஏய் அனிதா, நீயா? What is surprise! Anitha, நீ எப்படி இங்க? அதுவும் ஏன் சீட்ல? ஏய்,
அங்க யார் இருக்காங்கன்னு பேசிட்டு இருக்கீங்க?
என்னோட பழைய செக்ரட்டரி அனிதா.
சார், நீங்க சொல்ற அந்த அனிதா இப்ப உயிரோடவே இல்ல சார்.
நீ என்ன சொல்ற?
இங்க வேலையில இருந்து நின்ன கொஞ்ச நாளே அவ சூசைட் பண்ணி இறந்துட்டா சார்.
ஒருவேளை அந்த பொண்ணதான் இருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு பவி. நீ வேணா ஆபீஸ்க்கு போய் பழைய ரெக்கார்ட்லாம் எடுத்து பாரேன். அந்த அனிதாங்கிற பொண்ணை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் உனக்கு கிடைக்கும். பழைய ஸ்டாஃப்ஸ கேட்டாலும் அவங்களும் சொல்லுவாங்க.
ஆமா பாட்டி, சொல்லுவாங்க. நல்ல ஐடியா கொடுத்துருக்கீங்க. நான் இப்பவே ஆபீஸுக்கு போய் அனிதா பத்தின விவரங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறேன். நான் போயிட்டு வரேன் பாட்டி.
ம்.
அண்ணா அண்ணா எழுந்துருண்ணே.
ம், வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டோண்ணே. ஆமாம், நீங்கள் இந்த உலகத்திலே இல்லை போல இருக்கு. என்ன ட்ரீம்ஸில் அண்ணியா?
ஆமாண்டா, அண்ணன் பாடி மட்டும்தான் இந்த வில்லேஜ்ல இருக்கு. அண்ணன் மனசு திருச்சியில ஹோட்டல்ல மாதவியோட.
அண்ணே, வெக்கத்துல நகத்துக்கு பதிலாக கையை கடிச்சுக்காதண்ணே. அண்ணி நினப்பு வந்துருச்சா? அவங்கள பார்க்கணும் போல இருக்கா?
ம், ஆமாண்டா, கண்ணுக்குள்ளேயே இருக்கா. மறக்கணும்னு நினைச்சாலும் திரும்ப திரும்ப ஞாபகத்துக்கு வராடா.
அண்ணா, மறக்கணும்னு நினச்சா ஞாபகத்துக்கு தானே வருவாங்க. அண்ணியை பார்க்கணுன்னு ஆசை இருந்தா போய் பார்த்துட்டு வந்துட வேண்டியதானே.
அது எப்படின்னா, அண்ணியை பார்க்கணுன்னா அண்ணன் ஜெயிலுக்கு தான் போகணும்.
என்னடா அண்ணனுக்காக நம்ம அதை கூட செய்ய மாட்டோமா? எவனாச்சும் ஒருத்தனை போட்டு தள்ளிட்டு அண்ணன் மேலே பழைய போட்டால் போலீஸ் வந்து கூட்டு போயிட்டு போகுது அண்ணனை.
டேய்,
இவர் ஒன்றும் தேடி போக தேவையில்லடா, போலீஸே வந்து அண்ணனை கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
அப்புறம் என்ன, அங்கே போய் அண்ணன் அண்ணியை பார்க்க வேண்டியதுதான்.
என்னண்ணா அண்ணன் ஜெயிலுக்கு போய் அண்ணியோட குடும்பம் நடத்த போறாரு?
டேய் டேய் டேய், விட்டா என்னையும் ஜெயிலுக்கு அனுப்பிடுவீங்க போல இருக்கு.
அண்ணா, உங்கள் மேலே தான் ஒரு கேஸ் இருக்கேண்ணே. நீ சாதாரணமாக வெளியில் போனாலே போலீஸ் உன்னை பிடிச்சிட்டு போயிடுண்ணே. அதுக்காக தானே ஊருக்கு பயந்துட்டு ஒளிஞ்சிருக்கோம். உனக்கு அண்ணியை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா தைரியமாக போய் ஜெயிலில் பார்த்துட்டு வாண்ணே.
டேய் மொட்டை, உனக்கு முடிதான் கொட்டிடுச்சுன்னு பார்த்தா மூளை மழுங்கிடுச்சா?
அண்ணா
போடோம், மாதவி எப்படி வெளியில கொண்டு வருது நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னடானா என்ன உள்ள அனுப்புறதுலயே குறியா இருக்கீங்க.
அண்ணா, சும்மா தமாசுக்கு சொன்னண்ணே. ஆமாண்ணே, எல்லாம் உன்னால தானே அன்னைக்கு தெரிஞ்சதுனால அவங்க உன் மேலே கொலவெறியில இருப்பாங்க. நீ போய் அவங்கள பார்த்தாலோ இல்லை அவங்கள நீ வெளியே எடுத்தாலோ அவங்க உன்னை காலி பண்ணுருவாங்களேண்ணே.
டேய், என்னதான் இருந்தாலும் மாதவி என் பொண்டாட்டிடா. அவளை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். நேற்று பாண்டியனை ரோட்ல பார்த்து துரத்த ஆரம்பிச்சிட்டா. அவனுக்கே டிமிக்கி கொடுத்து தப்பிச்ச. மாதவிலாம் ஏமாத்துறோம். இப்போ என் நினப்பெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான்டா. தெளிவா திட்டம் போட்டு நினைக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய தொகையை பிரபு கிட்ட இருந்து அடிக்கணும். மாதவியை வெளியில எடுக்கணும். பணத்தோட அவளையும் கூட்டிக்கிட்டு வேற எங்கேயாவது ஷிஃப்ட் ஆகி அவ கூட லைஃப்ல அப்படியே செட்டில் ஆயிடும்டா. அதுக்கப்புறம் அவ பேர்ல இருக்கிற எல்லா சொத்தும் எனக்கு சொந்தமாயிடும்ல.
அண்ணா, அப்போ நாங்கள்?
டேய், உங்களை விட்டுட்டு போவானா? நான் எங்க போனாலும் என் கூட நீங்களும் வருவீங்க. பிரபு கிட்ட இருந்து லம்பா ஒரு தொகையை அடிக்கிறோம். இந்த ஸ்டேட்டை விட்டு எஸ்கேப் ஆகிறோம். பிரபு இன்னும் பெரிய அளவுல வகையா என்கிட்ட மாட்டுவான். அப்படி ஒரு சூழ்நிலைக்காக தான், அந்த டைமுக்காக தான்டா காத்துக்கிட்டு இருக்கேன். நேரம் வரும்டா, சீக்கிரமே வரும்.
ஆம் சிஸ்டர்,
தம்பி, நீங்க எங்க எங்க?
ஆம், உங்களுக்காக தான் நான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் அம்மாவை ஸ்கூலில் விட்டுட்டு இந்த வழியாக தானே வருவீங்க?
சொல்லுங்க தம்பி, என்ன விஷயம்?
அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தேன். உங்கள் ஹஸ்பண்டுக்கு என் கம்பெனியில் வேலை போட்டு கொடுக்குறேன்னு சொன்னேன். நீங்கள் பயங்கரமாக எதிர்த்தீங்க. அது எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. எனக்கும் பவிக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கு முக்கிய காரணமே நீங்கள் தான். பவி மேலே நான் கோவத்தில் இருந்தப்போ அவ என்கிட்ட கோவச்சுக்கிட்டு என்னை விட்டு விலகி போனா. அப்ப எனக்கு நம்பிக்கை கொடுத்தது நீங்க தான். பவிக்கு புத்திமதி சொல்லி அவ என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவளை கன்வின்ஸ் பண்ணதும் நீங்க தான். இப்ப நான் பவியை கல்யாணம் பண்ணிருக்கேன்னா அதுக்கு காரணமே நீங்களும் மாமாவும் தான். அதை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். எனக்கு கூட பிறந்தவங்கன்னு யாருமே கிடையாது. உங்களை நான் என் கூட பிறந்த சிஸ்டரா தான் பார்க்கறேன். நீங்களும் வாயார என்னை தம்பின்னு கூப்பிடுறீங்க. ஆனா அந்த தம்பிக்கிட்ட உரிமை எடுத்துக்க மாட்டேங்கிறீங்களே. சிஸ்டர், எனக்கு சொந்த பந்தம்னு யாருமே கிடையாது. நான் சொந்தம்னு நினைக்கிறது உங்க ஃபேமிலியை மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நீங்க என்கிட்ட தாராளமா உரிமை எடுத்துக்கலாம்.
அறிவு வேலை இல்லாம இருக்கிறதோ இல்ல மாமா வேலைக்கு போனதோ இது எதுவுமே என் நாலேஜுக்கு வரல. ஆனா உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா கண்டிப்பா நான் வருவேன். பிரபு எப்படிப்பட்டவன், அவன் என்னோட எதிரி, அதனால அறிவு அங்க வேலைக்கு போக வேண்டாம், இப்படிலாம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். பிரபுவுக்கும் எனக்கும் உள்ள எனிமிட்டியை நான் பாத்துக்கிறேன். ஆனா ஒரு பிரதரா நான் சொல்ல வந்தது, உங்க ஹஸ்பண்ட் நம்ம கம்பெனில தான் வேலை பார்க்கணும். எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அந்த ஃபீல்டில் கொஞ்சம் அனுபவம் வந்ததும் ஒரு தனி ப்ராஜெக்டே நான் கொடுத்துட்றேன். ஸோ என்னோட வேண்டுகோளை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இதை உங்ககிட்ட நேரில் சொல்லணும்னு தான் காத்துக்கிட்டு இருந்தேன், சொல்லிட்டேன்.
எனக்கு உண்மையிலேயே கூட பிறந்த தம்பி இருந்திருந்தா இந்த அளவுக்கு பேசிருப்பாரான்னு எனக்கு தெரியல தம்பி. எனக்கு பேச்சே வரல தம்பி. உங்க அன்புல திக்கு முக்காடி போய் நிக்கிறேன். நீங்க இப்ப சொன்னீங்களே உரிமை உரிமைன்னு, அந்த உரிமையில தான் நானும் மாமாவும் பவி கிட்ட அவருக்கு உங்க கம்பெனில வேலை போட்டு கொடுங்கன்னு கேட்டோம். ஆனா பவி அங்க வேலையே பார்க்க வேண்டான்னு சொல்லிட்டா. அண்ணன் வெளிய வேலை தேடட்டும், அது வரைக்கும் செலவுக்கு பணத்தை நான் தரேன்னு சொன்னா. அவ அப்படி சொன்னதை என்னால தாங்கிக்கவே முடியல. ஏன் மாமாவால கூட நம்பவே முடியல. அதனாலதான் மாமாவே வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணாரு. ஆனா விதிய பாருங்க தம்பி, உங்க சைட்டுக்கே அவரை கொண்டு வந்து விட்டுருச்சு. பிரபு சார் எப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரியல. மாமாவை செக்யூரிட்டி ட்ரெஸ்ல பார்த்ததும் விசாரிச்சு என் புருஷனோட படிப்பு, திறமை, தகுதி எதை பத்தியுமே யோசிக்காம அன்னைக்கே வேலை போட்டு கொடுத்துட்டாரு. மாமா செக்யூரிட்டியா வேலை பார்க்குற விஷயம் பவிக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கு காரணமும் பிரபு சார் தான். அந்த நன்றிய நாங்க எப்படி தம்பி மறக்க முடியும்? அதோட நீங்க சிஸ்டர்னு உரிமை எடுத்துக்கிற மாதிரி நான் தம்பின்னு உங்ககிட்ட உரிமை எடுத்துக்க முடியாது. ஏன்னா நடுவுல உங்க பொண்டாட்டி பவி இருக்கா. அவ விருப்பத்தை மீறி நாங்க உங்க லைஃப்ல வரது நாளைக்கு உங்களுக்கும் பவிக்குள்ள பல பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுரும். அப்புறம் அதுக்கு நாங்க காரணம்னு ஆயிடும். அதோட வேலை தரமாட்டேன்னு சொன்னவ மாசம் மாசம் வீட்டு செலவுக்கு பணம் தரேன்னு சொன்னா. அவ சொன்னது எனக்கு இன்னும் கோவத்தை அதிகமாக்கிடுச்சு. காலம் பூராவும் நாங்க கையேந்திரவங்களாதான் இருக்கணுமா? அதனாலதான் நீங்க வந்து கேட்டப்பவும் சரி இப்பவும் சரி என்னால உங்க வேண்டுகோளை ஏத்துக்க முடியல. என்ன மன்னிச்சிடுங்க தம்பி.
தம்பி, நீங்க காட்டுற பிரியத்தையும் பாசத்தையும் நான் மதிக்கிறேன். ஆனா நீங்க சொல்றத என்னால ஏத்துக்க முடியாது. பிரபு சார் அவருக்கு நல்ல போஸ்டிங்கும் நல்ல சம்பளமும் கொடுத்திருக்காரு. எங்களுக்கு அதுவே போதும் தம்பி. உரிமை இருக்கிறதுனாலதான் உங்ககிட்ட இவ்வளவும் சொல்றேன் தம்பி. தப்பா எடுத்துக்காதீங்க. நான் வரேன் தம்பி,
Okay sister.
Good morning madam.
Good morning.
Good morning madam.
Good morning.
Good morning madam.
Good morning.
Good morning madam.
Devi, என் கேபினுக்கு வாங்க.
சரிங்க மேடம்.
ஆனா நீங்களும்.
ம்.
நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமா நம்ம ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறீங்க. நான் இங்க வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடி சாரோட பிஏவா வேலை பார்த்த அனிதாவை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தெரியும் மேடம்,
அனிதா எதனால வேலையை விட்டு நின்னாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் மேடம். ஆனா அவங்களா வேலையை விட்டு நிக்கல, சார் தான் அவங்கள வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாரு.
எதனால?
அனிதா திறமையான பொண்ணு மேடம், ரொம்ப சின்சியரா வேலை பார்ப்பாங்க. சாருக்கு ஒரு நம்பிக்கையான ஸ்டாஃபா இருந்தாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சார் அனிதா கிட்ட தான் டிஸ்கஸ் பண்ணுவாரு. எங்க மீட்டிங்னாலும் சார் அனிதாவை தான் கூட்டிட்டு போவாரு. பிஏங்கிறதுனால சார் கூட எப்பவும் இருக்க வேண்டிய நிலைமை. சார் மனசுல எந்த தப்பான எண்ணமும் இல்லாம அனிதா கிட்ட உரிமையா பழகுனாரு. ஆனா அதை அனிதா தப்பா எடுத்துக்கிட்டு சார் தன்னை காதலிக்கிறதா நினைச்சுக்கிட்டாங்க.
தேவ், எல்லாத்தையும் உங்க மனசுக்குள்ளே பூட்டி வச்சுப்பீங்களா? எதையும் வெளிக்காட்டிக்க மாட்டீங்களா? I love you Dev.
Damn it. என்னது I love you வா? இந்த ஆபீஸ்ல அனிதா என்னோட செக்ரட்டரி, வெறும் செக்ரட்டரி. திறமையாவும் உண்மையாவும் வேலை பார்க்கிற எல்லா ஸ்டாஃப் கிட்டயும் கம்பெனியோட முதலாளி க்ளோஸா தான் பேசுவாங்க, பழகுவாங்க. அப்படிதான் நானும் அனிதா கிட்ட பேசிருக்கேன், பழகிருக்கேன். உன்ன மாதிரி இம்மெச்சூர்டான ஒரு பொண்ணை இதுக்கு மேலேயும் வேலைக்கு வச்சுக்கிறது எனக்கும் நல்லது இல்ல, என் கம்பெனிக்கும் நல்லது இல்ல. நாளைக்கே அதை பண்ண இதை பண்ணேன்னு எப்பேற்பட்ட பழியை என் மேல சுமத்திருவேன். அதனால இப்பவே உன்னை டிஸ்மிஸ் பண்றேன். மனசன் உடனே டெர்மினேஷன் லெட்டர் ரெடி பண்ணி இன்னைக்கே இப்பவே செட்டில் பண்ணி இவங்களை வீட்டுக்கு அனுப்புங்க.
சார், ஓகே சார்.
அன்னைக்கு இதுதான் மேடம் நடந்தது.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டதா தகவல் வந்துச்சு மேடம்.